பரோட்டா குருமா குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பரோட்டா எவ்வளோ லேயர்ஸ் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இதே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து பண்ணுறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மைதா மாவில் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவும் இதே அளவு தான் மாற்றிக்கோங்க. மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். முட்டை போடாதனால வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். சுகர் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்குது. அதில் வந்து பால் ஊற்றி பிசையணும். பால், வெண்ணெய், மைதா மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசையணும். டம்ளர் அளவுக்கு பால் ஊற்றிட்டு மிச்சத்துக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்ருக்கோம். ரொம்ப சாஃப்டாக வேணால் சோடாப்பு சேர்ப்பீங்கன்னா கொஞ்சம் சோடாப்பு போட்டுக்கோங்க. நான் போடலை, சோடாப்பு போடலை. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. மாவு வந்து இப்படி தளர்வாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப மாவு போட்டு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் முதல்ல பிசையும் போது கொஞ்சம் தளர்வாக போட்டு நல்லா பிசைஞ்சுக்கணும். எல்லா பக்கமும் அந்த வெண்ணெய், உப்பு எல்லாம் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் திரும்ப மாவு போட்டு பிசையணும். நல்லா இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசைஞ்சுக்கோங்க.
கையில் ஒட்டாத பதம்.
கையில் ஒட்டாத பதம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அந்த மாவை பார்த்தாலே ஒரு மாதிரி ஷைனிங்காக தெரியுது. இந்த கொஞ்சம் பரபரன்னு இருக்குது பாருங்கள், தெரியுதா? கொஞ்சம் பரபரன்னு இருக்காப்புல தெரியும். பிசைய பிசைய வந்து நல்லா ஷைனிங் ஆயிரும், ஒன்று போல் ஆயிரும் மாவு. நல்லா இந்த அளவுக்கு கையில் ஒட்டாத அளவுக்கு சாப்பிட்டாங்க பாருங்கள். மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாஃப்டாக பிசைஞ்சிட்டு நல்லா ஈர துணியை போட்டு மூடி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. பரோட்டாவை தேய்க்க ஆரம்பிச்சாச்சு. நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எவ்வளோ மெல்லுசாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லுசாக திரட்டிட்டு ரெண்டு சைடுமே நல்லா வந்து எண்ணெய் இது பண்ணிக்கோங்க, எண்ணெயை தேய்ச்சிக்கோங்க.
இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. விசிறி மாடல்னு சொல்லுவாங்கள்ல, விசிறி டைப்பில் ஃபோல்டு பண்ணிவிட்டு இப்படி ரவுண்ட் பண்ணி வச்சு கல் காஞ்ச உடனே திரட்டினதை வந்து போட்டுருங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெயும் வெண்ணெயும் கலந்து வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம்தான் அதை போடணும். இப்போ எண்ணெயும் வெண்ணெயும் கலந்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் லேசாக ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு வெந்துருச்சு. அதனால் அதை போட்டு தடவிட்டு
நல்ல வயிற்றில் போட்டு பெருசாக இருக்கு.
திருப்பி போட்டு லேசாக வந்து போட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா லேயர் லேயராக. குருமா பண்ணுறதுக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு தாளிச்சிட்டு கட் பண்ண வெங்காயம் பூண்டு
ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், கிராம்பு, கொஞ்சம் சின்ன பட்டை, அவ்வளோ
போட்டு ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
தக்காளி.
தக்காளி, மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, கொத்தமல்லி தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன்,
இப்போ நான்
உப்பு போட்டாச்சு. நல்லா ஆற விட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே காய்கறி வந்து உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பேபிகார்ன். உங்களுக்கு என்ன காய் பிடிக்குமோ அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர், பட்டாணி எது வேணாலும் போட்டுக்கலாம். இங்கே இருக்கிற காய்கறியை மட்டும் கட் பண்ணியிருக்கோம். இது அவ்வளோத்தையும் கழுவிட்டு வாணலியில் எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, இது அவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நைஸாக அரைச்சிட்டோம்ல, அதை விழுதை வந்து இதோட போட்டுடணும்.
வதக்குனதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காய்கறி எல்லாத்தையும் உள்ளே போட்டு குக்கரில் ரெண்டு விசில் வச்சு இறக்கிடுங்க. விழுது கட் பண்ண காய்கறி எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் இதில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவையான தேவை இருந்தால் போட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு மூடி குக்கர் மூடி ஒரு மூணு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துருங்க. ஜாரில் கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், சின்ன ஜீரகம் நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுவோம்ல அந்த ஜீரகம் கொஞ்சம் போல் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. இங்கே குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள், மேலே நிற்கிது பாருங்கள். இப்போ அரைச்சி இதில் ஊற்றிடலாம். நைஸாக அரைச்சதை குருமாவோடு சேர்த்து ஊற்றியாச்சு. ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க.
யூஸ்வலாக இப்படி தான் ரொம்ப.
இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு பாருங்கள். அவ்வளோதான், குருமா குழம்பு ரெடி. பரோட்டா குருமா குழம்பு ரெடி. Thank you friends. எல்லோரும் உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.